ஹாய் வணக்கம். உங்கள் அனந்த கண்மே ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. நம்ம எஸ்ஏ ஆர்கிடெக்டில் இருந்து தான் பண்ண போகிறோம். அது எப்படி சில்விக்கு மட்டும் தனியாக செய்தால் நல்லா இருக்காது, எல்லாரும் ஒரே குடும்பம் தானே நாம என்று தூபிகா தயங்க, ஆமாம் அண்ணே, ஆனால் இப்போ தேவையில்லை, கண்டிப்பாக பிறகு பண்ணுவோம், கொட்டேஷன் அனுப்ப சொல்லுங்க. என்ன நீங்கள் நம்ம வீட்டிற்கு செய்ய நம்ம கம்பெனியில் கொட்டேஷனா என்று தூபிகா கேட்க, ஆமாம் கண்டிப்பாக, என் மனைவிக்காக நான் செய்தால் தான் நல்லா இருக்கும் என்றான். பிறகு அவளால் என்ன செய்ய முடியும்? ஓகே என்று சொல்லிவிட்டு, உங்கள் தங்கைக்கு டிவி ஃப்ரிட்ஜ் இப்படி சீர் கொடுத்தீங்க தானே, அதே மாதிரி என் தங்கைக்கும் நாங்கள் சீர் கொடுக்கிறோம், நீங்கள் எதுவும் தடை சொல்லக்கூடாது என்றாள். ஓகே என்றான். தூபிகா பரசுவனை அழைத்து பரதநிதி சொன்னதை சொல்ல, அவன் பவள பவளத்தின் மகன், அப்படித்தான் இருப்பான். கட்டில், மெத்தை, பீரோல், wardrobe, dressing table, safety locker, A C, T V இப்படி அனைத்தையும் நீயே வரவழைத்து விடு. மற்றபடி ஆர்கிடெக்டுகளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மட்டும் அவரிடம் பில் கொடுக்க சொல்லு என்றார். தூவியும் அப்படியே செய்தாள். அன்று மாலை சில்விகா இறங்கி கீழே வர பவன் கல்லூரியில் இருந்து வந்திருந்தான். ஹாய் அண்ணே என்று அவன் சொல்ல, அச்சோ நான் உங்களை விட சின்னவ, ப்ளீஸ் பேர் சொல்லி கூப்பிடுங்க என்றாள். போச்சு அவ்வளவுதான், அம்மா கிட்ட எனக்கு தர்ம அடி வாங்கி கொடுக்கலாம்னு பிளான் பண்ணுறீங்களா என்று அவன் அலறு அலறுவது போல் நடிக்க, அடடா உண்மை போலவே ஆக்ட் கொடுக்குறீங்க என்று சில்விகா கலாய்க்க ஆதன்யா வந்துவிட்டாள். உமையால் மூவருக்கும் டீ கொண்டு வந்து கொடுத்தார். மூவரும் பேசிக்கொண்டே குடித்தார்கள். மற்ற இருவரும் எந்த காலேஜ் என்ன சப்ஜெக்ட் என்று விசாரித்தாள் சில்வி. நீங்க ஏன் அண்ணி பிஜி பண்ணலை என்று பவன் கேட்க, ஐயோ ரொம்ப போர். ஹோ கடைசி பெஞ்சை கடைசி பெஞ்சை தேய்க்கிற ஆளா என்று ஆதன்யா நக்கலடிக்க, அப்படியும் சொல்லலாம், எனக்கு பெரிதாக படிப்பில் ஆர்வம் இல்லை என்றாள். ஐயோ அண்ணா பிஇல கோல்டு மெடல், அவருக்கு மனைவி இப்படி, பாவம் அண்ணா என்றாள் ஆதன்யா. இதில் என்ன பாவம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் என்றான் பவன். அப்போ உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் என்று ஆதன்யா விடாமல் கேட்க, தெரியலையே, நான் அந்த மாதிரி யோசித்தது இல்லை இதுவரை. கல்லூரி படிப்பு முடிந்ததும் சில்வி முடிந்ததும் என்னை மேலே படிக்க ஃபாரின் அனுப்ப ஏற்பாடு செய்தாள் தூவி ஏற்பாடு செய்தாள். நான் தான் எனக்கு படிக்க பிடிக்கலை என்று மறுத்துவிட்டேன். உடனே பாட்டி அப்பா திருமணம் பண்ணிக்க என்றார்கள். கொஞ்ச நாள் ரிலாக்ஸாக இருக்கேன் என்று இருந்தேன். அதற்குள் எப்படி மாப்பிள்ளை தேடுவார் பாட் அதற்குள் எப்படி மாப்பிள்ளை தேடுவார் என் டேடி என்று நான் ஜாலியாக இருந்தேன்.
என்று உன் அண்ணாவை நேரில் பார்த்தாரோ டேடி, அன்றே தீயாக வேலை செய்து அவரை மாப்பிள்ளையாக்கி என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார் என்றாள் சிரிப்புடன். என்ன சலிச்சுக்கிட்டு சொல்றீங்க? என் அண்ணன் கோல்டு மெடல், டென்த்து ப்ளஸ் டூவில் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு. என் அண்ணா கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். எதை ஆதன்யா என்று சீரியஸாக செல்வி கேட்க, என்ன எதையா என்று கோபமாக ஆதன்யா கேட்க, ஆமா நீதானே சொன்னாய் கொடுத்து வச்சிருக்கணும் என்று என்று பவனும் அவளை கலாய்க்க, அம்மா பாருங்க இவனை என்று காலை உதைத்தபடி ஆதன்யா உள்ளே சென்றாள். பவனும் செல்விகாவும் சிரித்தார்கள். பவன் கலகலப்பாக பேசினான். அண்ணி என்று கூப்பிட்டாலும் நட்புடன் பேசி பழகினான். செல்விக்கு அவனை ரொம்ப பிடித்தது. பவளம் வந்துவிட பேச்சு சுவாரஸ்யமாக சென்றது. இரவு உணவு முடிந்தது. பரதநிதி வரலை. பாப்பா நீ போய் தூங்குமா, பரதா வர நேரமாகும் என்றார் பவளம். என்னங்க அவனுக்கு சாப்பாடு போடணும் என்று உமையாள் சொல்ல, அவன் எப்ப வருவான்னு யாருக்கு தெரியும், அதுவரை பாப்பா ஏன் முழிச்சுக்கிட்டு இருக்கணும், தூங்கட்டும், அவன் வந்ததும் சாப்பாடு போடட்டும் என்றார். யாரு உங்க பாப்பாவா? காலையிலேயே எட்டு மணிக்கு எழுப்பும் போதே எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, அர்த்த ராத்திரியில எழுந்து அண்ணனுக்கு சாப்பாடு போட போறாங்களா என்று ஆதன்யா நக்கலடிக்க, அது உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ என்றார் பவளம். ஏன் மாமா அவங்க இவ்வளவு லேட்டாக வர்றாங்க? அப்பா அக்கா எல்லாரும் ஏழு மணிக்கு வந்துருவாங்க, எப்பவாவது ஒன்பது பத்து ஆகும் என்று சொல்ல, உங்களோடது பெரிய வளர்ந்த ஆலமரம் போன்றது, தன்னாலேயே வளரும், தண்ணி ஊற்ற வேண்டாம். ஆனால் எங்களோடது சின்ன குத்து செடியா இருந்தது, இப்பதான் அண்ணனின் முயற்சியால் சின்ன மரமா இருக்கு, கவனிப்பு இருந்தால்தான் பெரிய ஆலமரமாக வளர முடியும் என்றான் பவன். சில்விகா முகம் சுருங்கி போனது. ஏமா ஏன் ஒரு மாதிரியா இருக்காய் என்று பவளம் கேட்க, ஒண்ணுமில்ல மாமா என்றாள். ஆனால் குரல் கரகரத்தது. அழுகிறாளா என்று அனைவரும் அதிர்ச்சி அனைவருக்கும் அதிர்ச்சி. இப்ப என்ன ஆச்சு என்று அவர்கள் குழம்ப அவள் சோர்ந்த நடையுடன் மாடி ஏறி போனாள். நம்ம கம்பெனி சின்ன கம்பெனி என்று சொன்னாயே, அதுதான் நம்ம அதுதான் நாம அவங்கள மாதிரி பணக்காரங்க இல்லை என்று இப்பத்தான் தெரியுது போல மகாராணிக்கு என்றாள் ஆதன்யா நக்கலாக. ஏய் வாயை மூடிக்கிட்டு தூங்க போடி என்றார் உமையாள். பவளம் சற்று யோசனையாக இருந்தார். வரதாவை கொஞ்ச நாளைக்காவது சீக்கிரமா வர சொல்லுங்க, நான் சொன்ன நான் சொன்னா காதுல வாங்க மாட்டான் என்றார் உமையாள். அறைக்கு வந்த சில்விகா அமைதியாக அறையை பூட்டிவிட்டு மெத்தையில் படுத்தாள். தூக்கம்தான் வரலை. கிராமத்தில் புது இடம் என்றாலும் வீடு நிறைய ஆட்கள் இருந்ததால், மேலும் இரவு பரதநிதி இருந்தான், அதனால் பயம் இல்லை. ஆனால் இன்று தனி ஆளாக பழக்கமில்லாத இந்த அறையில் இருக்க ரொம்ப பயந்தாள். அவள் வீட்டில் பழகின அறை, மேலும் தன்மிதா தூங்கும் வரை அவளுடன் தான் இருப்பாள். சில்விகா போனை பார்த்தபடி இருந்தாள். மதியம் நன்றாக தூங்கிவிட்டதால் இப்ப தூக்கம் வரவில்லை. என்னதான் லைட் எரிந்தாலும் வெளியே கேட்கும் சின்ன சின்ன சத்தங்கள் கூட அவளுக்கு பயத்தை கொடுத்தது. நாய் வேறு விடாமல் குரைத்து குரைத்து கொண்டு இருந்தது. சில்விகாவிற்கு இந்த அறையில் இருக்கவே புழுக்கமாக இருந்தது. ஏசி இல்லை. அவளுக்கு வேர்த்து கொட்டியது. பயம் வேறு. திறந்து இருந்த ஜன்னல் வழியாக கேட்ட விதவிதமான சத்தங்கள் அவளுக்கு பயத்தை கொடுத்தது. புரண்டு புரண்டு படுத்தபடி போனை பார்த்து கொண்டு இருந்தாள். அந்த நேரம் பார்த்து அவள் பார்த்த படத்தில் பேய் காட்சி வேறு வர அவள் பயந்து போனாள். அவள் எப்போதும் பேய் படம் பார்க்க மாட்டாள். அதுவும் இரவு நேரம் நினைத்து கூட பார்க்க மாட்டாள். ஆனால் இன்று சோதனைக்கு என்று அவள் பார்த்த சாதாரண படத்தில் ஒரு பேய் காட்சி வர அவள் பயந்து போனாள். படத்தில் அவளுக்கு மே பயத்தில் அவளுக்கு மேலும் வியர்த்து கொட்டியது. சரியாக அந்த நேரம் கதவு தட்டப்பட்டது. அவ்வளவுதான், சில்விகா பயந்து போனாள். வாய்விட்டு அழுதாள். மேலும் கதவு தட்டிக்கொண்டே, ஏய் சில்வி, செல்வி என்று பரதாவின் குரல் கேட்ட பிறகுதான் ஓடிப்போய் கதவை திறந்தாள். பரதநிதி உள்ளே வந்ததுதான் தெரியும். அவனை கட்டிக்கொண்டு ஓ என்று கதறி அழுதாள் சில்விகா. அவள் அழுவதைக் கண்டு அவன் பதறினான். என்னாச்சு சில்வி, சில்வி என்று அவளை கூப்பிட அவள் காதில் எதுவும் விழலை. அவனை தன் இரு கைகளால் கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்து அழுதாள். அந்த சத்தம் கேட்டு எதிர்ப்புற அறையில் இருந்த பவன் தூக்க கலக்கத்துடன் வெளியே வந்து பார்த்தான். தம்பியை பார்த்த பரதநிதி அவளை பிரித்து தள்ளி நிறுத்த அவள் மீண்டும் அவன் மார்பில் ஒட்டிக்கொள்ள இவன்தான் சங்கடமாக தம்பியை பார்க்க அவன் தன் அறைக்குள் போய்விட்டான். பொதுவாகவே பரதநிதி தம்பி தங்கைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கணும் என்று நினைப்பான். மனைவிதான் என்றாலும் வயது பையன் முன்பு இப்படி கட்டிப்பிடித்து நிற்க நிற்பது தவறு என்று நினைத்தாலும் இவள் ஏன் இப்படி பண்றாய் என்று தெரியலையே என்றபடி சில்விகா என்று ஒரு அதட்டல் போட்டான். அவ்வளவுதான், சில்விகா உடல் தூக்கி போட்டு நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதை புரிந்து கொண்டவன், இதோ பார் செல்வி, என்னை பார் என்றான். அவள் அழுது சிவந்த கண்களுடன் அவனை பயத்துடன் தான் பார்த்தாள். என்ன ஆச்சு, ஏன் அழுகிற என்று கேட்க, பயமா இருக்கு, தனியா இருக்க பயமா இருக்கு என்றாள். தனியாவா என்றவனுக்கு அப்போதுதான் மணி பனிரெண்டு, அர்த்தராத்திரி என்று புரிந்தது. இதற்கு எதற்கு பயம் என்று தோன்றியது. இப்ப இவள் எதையும் கேட்கும் மனநிலையில் இல்லை என்பதை புரிந்து கொண்டவன், சரி விடு, நான் குளிச்சுட்டு வரேன் என்றான். அவள் பயத்துடன் அவன் பின்னே சென்றாள். அவன் துண்டை எடுத்துக்கொண்டு பாத்ரூமிற்குள் நுழைந்தான். இவள் வெளியே நின்று கொண்டு இருந்தாள். அவள் கு அவன் குளித்து உடைமாற்றி வந்தவன், வா தூங்கலாம் என்று கூப்பிட்டான். அவளும் வந்து மெத்தையில் படுத்து கொண்டாள். இத்தனை நாள் தரையில் தள்ளி தள்ளி படுத்தார்கள். இன்று டபுள் காட் இரும்பு கட்டில் ஒருவரை ஒருவர் உரசிக்கொண்டுதான் படுக்க முடிந்தது.
காலையில் இருந்து பார்த்த அயராத உழைப்பிற்கு உடம்பில் தண்ணி பட்டதும் தூக்கம் கண்ணை சுழற்றிய சுழற்றி கொண்டு வந்தது. அவன் சில்வியை பார்க்க அழுது சிவந்த கண்களுடன் இன்னும் சிறு பிள்ளை போல் விசித்து கொண்டு கண்ணை மூடி அவன்புறம் திரும்பி படுத்து இருந்தாள். அடுத்த ஐந்தாவது நிமிடம் அவன் தூங்கிவிட்டான். சில்வி எப்ப தூங்கினாள் என்று அவளுக்கே தெரியலை. காலையில் கண் விழித்த போது சில்வி தூங்கிக் கொண்டு இருந்தாள். அவன் மார்பில் முகம் புதைத்து இருந்தாள். ஏனோ அந்த நொடி அவன் மனதில் அவள் முதல் அடி எடுத்து வைத்தாள். சிறு பெண், ஆதன்யாவின் வயது. இப்போது திருமணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பாவம், என் ஜாதகத்திற்காக இவளை சீக்கிரம் கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்க என்று நினைத்து அவளை வாஞ்சையாக பார்த்தான். அழுத கண்ணீர் தடம் கன்னத்தில் இருந்தது. தனியா இருக்க பயப்படுறா. ஏன்? அவள் வீட்டில் தனி அறையில் தானே தூங்கியிருப்பாள். இருக்கட்டும், இவ கிட்ட கேட்கணும் என்று எழுந்து கிளம்பினான். அவளை லேசாக தட்டி எழுப்பினான். அவள் எழுந்து கொள்ளவில்லை. கீழே இறங்கி வந்தான். கீழே அப்பா அமர்ந்து இருக்க பவனும் ஆதன்யாவும் காப்பி குடித்து கொண்டு இருந்தார்கள். தம்பியை பார்க்க இவனுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. இவன் வந்து அமர்ந்ததும் உமையால் காப்பி கொண்டு வந்து தந்தார். பரதா, ராத்திரி கொஞ்சம் சீக்கிரம் வர பாருப்பா, மருமகள் தனியா எவ்வளவு நேரம் உனக்காக காத்திருக்கும் என்றார் பவளம். சற்று நேரம் அமைதியாக இருந்த பரதநிதி, அது எப்படிப்பா முடியும்? குறித்த நேரத்தில் லோடு ஏற்றணும், ப்ரொடக்ஷன் இருந்தால் தான் முடியும். நான் ஐந்து நாள் இல்லை, பாதி வேலைதான் நடந்திருக்கு. ப்ரொடக்ஷன் குறைந்து விட்டது, சம்பளம்தான் வேஸ்ட். இனி விரட்டி வேலை வாங்கினால்தான் இந்த ஐந்து நாளை சரி பண்ண முடியும். அப்படி இருக்க இவளுக்காக நான் எப்படி சீக்கிரம் வர முடியும் என்றான்.